ஐயோ, niti aayog கூட்டத்தில் நான் பேசிட்டு இருக்கேன்ல, என்னுடைய மைக்கை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லி இன்னைக்கு கையும் களவுமா சிக்கி இருக்காங்க mamata banerjee.
Honorable Chief Minister of West Bengal, Mamata Banerjee.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அட என்னையா இது, இது இண்டி கூட்டணியா இல்ல நாடக கம்பெனியா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இண்டி கூட்டணியில் இருக்கிற தலைவர்களோட செயல்பாடுகள். இப்ப தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து niti aayog கூட்டத்தில் கலந்துக்க போறது இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு நொண்டி காரணத்தை சொல்லியிருக்காரு. அதாவது மத்திய அரசு தமிழகத்தோட பேரை பட்ஜெட்ல சேர்க்கல, தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கல, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு பொய்ய சொல்லிட்டு நான் வந்து niti aayog கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு புறக்கணிச்சாரு. ஆனா இண்டி கூட்டணியில இருக்கிற ஒரே முதலமைச்சர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா mamata banerjee. இவங்க எல்லாம் எப்படி வெளியில நாடகங்களை அரங்கேற்றினாங்களோ அதே மாதிரி mamata banerjee அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. இது நம்ம மட்டும் சொல்லல, அந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு சில தலைவர்களே உண்மையை சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப நேற்று நடந்த niti aayog கூட்டத்தில் mamata banerjee ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க வெளியில வந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வந்து பேச விடல, நான் பேசின உடனே மைக்கை கட் பண்ணி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த niti aayog கூட்டத்தில் எப்படி வந்து எல்லாருக்கும் நேரத்தை ஒதுக்குவாங்கன்னா டைமர் செட் பண்ணிடுவாங்களாம். அந்த டைமர் தானாவே வந்து அவங்களுக்கு ஒரு அலர்ட் கொடுக்குமா, அந்த அவங்க முன்னாடிக்க ஸ்க்ரீனில் கூட அது தெரியுமா, உங்களுக்கு இவ்வளோ நேரம் பேசணும், இவ்வளோ டைம் இருக்குது, இவ்வளோ பேசியிருக்கீங்க அப்படின்னு. இவ்வளோ ஃபெசிலிட்டி இருந்தும் என்ன வந்து பேச விடலை அப்படி இப்படின்னு நொண்டி சாக்க சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பொய்யை பரப்புறதுக்கு கிளம்பியிருக்காங்க இந்த mamata banerjee அவர்கள். mamata banerjee எப்படி எப்படி பொய்யை அரங்கேற்றினாங்க அப்படிங்கிறத தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காரு, கேளுங்க.
நம்மை பொறுத்தவரை எங்கேயும் சண்டை போடல. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாருங்க, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் பிரஸ்ல பேசியிருக்கிறாங்க. mamata banerjee அவங்க niti aayog மீட்டிங் போயிருக்கிறாங்க. mamata banerjee அவங்க 5 நிமிஷம் தான் பேச முடிஞ்சது, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதனால நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்றாங்க. ஐயாவுக்கெல்லாம் தெரியும், மூத்த அமைச்சர். இன்னைக்கு niti aayog மீட்டிங்ல எல்லா முதலமைச்சருக்கு முன்னாடி டைமர் இருக்கு. டைமரை பார்த்து தான் அவங்க பேசுறாங்க. எல்லா முதலமைச்சருக்கும் 10 நிமிஷத்துல இருந்து டைமர் ஆரம்பிக்கும்.
சில முதலமைச்சர்கள் 10 நிமிஷத்தை தாண்டுவது சகஜம்தான். உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல்வாதியை கொண்டே ஸ்டேஜ்ல 10 நிமிஷம் பேசினா யாரும் 10 நிமிஷம் பேச போறது கிடையாது. ஆனா டைமர் வச்சு தான் நடக்குது. அதே நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மாண்புமிகு வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு mamata banerjee அவர்கள் 5 நிமிஷத்திலேயே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. மைக் ஆஃப் பண்றதுக்கு ப்ரொவிஷனே இல்லை. அங்க வந்து எல்லாருக்கும் டைமர்ல தான் அது நடக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் 2018ல 12ல என்டிசி மீட்டிங்ல இருந்து வெளியே வந்தாங்க. 2012 என்டிசி மீட்டிங்ல வெளியே வந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி தானே இருந்துச்சு. இன்னைக்கு அதே காங்கிரஸ் பேசுறாங்கல்ல. அதனால் இதிலே உள்ள என்ன நடந்துச்சுன்னு எல்லா முதலமைச்சரும் பாக்குறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் இன்னைக்கு போகிற தமிழ்நாடு புறக்கணிச்சுட்டாங்க, வெஸ்ட் பெங்கால் சார்ந்த அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் எது உடனே நம்முடைய முதலமைச்சர் கமெண்ட் பண்றாங்க. மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா உடனே பாருங்க, முதலமைச்சருக்கு அநீதி நடந்துருச்சு, இந்தியால வந்து எந்தவித மரியாதையும் எதிர்கட்சிக்கு இல்லை அப்படி. இதை வந்து நிதியமைச்சர் தெளிவுபடுத்தியும் கூட ஒரு பொய்யை இப்படி சொன்னா எப்படி இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள்?
இந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களும் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க அந்த கூட்ட நடக்கையில் உள்ளே இருந்தாங்க. அங்கே என்ன நடந்தது, mamata banerjee அவர்கள் என்னென்ன பொய்களை கட்டவித்து விடுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காங்க.
So that she can get out of the meeting. And after getting out of the meeting, for her to say that the mic was switched off is just so unfortunate. I wish Mamata Banerjee would please say the truth behind this rather than, again, build a narrative based on falsehood.
இப்படி mamata banerjee அவர்கள் சொன்ன பொய்ய தன்னுடைய அரசியல் சுய லாபத்துக்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பயன்படுத்தியிருக்காரு. அவருடைய அந்த பதிவை ஷேர் பண்ணி இது கூட்டாட்சி தத்துவம், இப்படிதான் நடத்துவீங்களா அப்படி இப்படின்னு பயங்கரமா அப்படியே பயங்கர ஜனநாயகவாதி மாதிரி தன்னை காட்டிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஏன்னா இங்க வந்து தமிழக சட்டப்பேரவையில் நீங்க பார்க்கலாம், எதிர்கட்சிகள் யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அங்க இருக்கின்ற காவலர்களை வச்சு தூக்கி குண்டு கட்டா தூக்கி வெளியில வீசுவாங்க. அப்பாவு சபாநாயகர் என்ன சொல்லுவார்னா, அவை குறிப்பில எல்லாம் எதிர்கட்சிகள் பேசுறதெல்லாம் ஏறவே ஏறாது, எதிர்கட்சிகள் பேசுறத எந்த தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் உத்தரவு போடுவார். இப்படிப்பட்ட ஜனநாயகத்துக்கு சொந்தக்காரரான ஸ்டாலின் அவர்கள் mamata banerjee எப்படி பண்ணிட்டீங்களே அப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் காங்கிரஸை சேர்ந்த ஐஎன்டிஏ கூட்டணியை சேர்ந்த ஒரு தலைவர் இந்த நாடகத்தை சுக்கு நூறா உடைச்சிருக்காரு. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசிய அரசியலில் ராகுல் முன்னேறி வருவதை சிலரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சிலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா mamata banerjee. அப்ப எந்த அளவு இவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கு பாருங்க.
அந்த பொறாமையால் தான் எதிர்க்கட்சி முதல்வர்கள் புறக்கணித்த கூட்டத்தில் மம்தா பங்கேற்றார். ஏற்கனவே எழுதி வைத்திருந்த நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார் அப்படின்னு mamata banerjee நேற்று பண்ணது எல்லாமே நாடகம் அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்த இண்டி கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்கள் இப்ப விமர்சனம் பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா niti aayog கூட்டத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நேரங்கள் ஒதுக்கப்படுது, எல்லாரையுமே ஒரே மாதிரியா பேச வைக்கிறாங்க. ஆனா mamata banerjee இதெல்லாம் நடந்தா நமக்கு வந்து மக்கள் மத்தியில ஏதாவது பொய் சொல்றதுக்கு இனிமே கிடைக்காது அப்படிங்கிறதுனால பாதியிலே வெளியேறி தன்னுடைய நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னு அவங்க கூட்டணியினரே இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் niti aayog கூட்டத்தில் பங்கெடுக்க போகாததுக்கு தமிழகத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கு. தமிழக மக்கள் கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிய நொண்டி சாக்க மக்கள் நம்ப தயாரா இல்லை. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் இப்ப போகலன்னா கூட மக்கள் நம்பியிருப்பாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2022 நடந்த கூட்டத்துக்கும் போகல, 23 நடந்த கூட்டத்துக்கும் போகல, இப்பவும் போகல. மக்கள் எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா 2022 niti aayog கூட்டத்துக்கு ஏன் போகல, அப்பாவுக்கு தேவசம் 2023 niti aayog கூட்டத்துக்கு இப்ப ஏன் போகல அப்படின்னு மக்கள் கேட்கிற மாதிரி ஒரு காட்சியை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காராம், துபாய் சுத்தி பார்க்க போறேன் ப்ரோ அப்படின்னு ஒரு கார்ட்டூன் இமேஜ் மாதிரி போட்டிருக்காங்க. 2024 மக்கள் அவர் சொன்ன அந்த கதைகளை கேட்டு ஆள விடுறா சாமி அப்படின்னு ஓடி இருக்காங்க அப்படிங்கிறதையும் மக்கள் கார்ட்டூன் சித்திரத்தின் மூலமாக தன்னுடைய மனதில் இருக்கிறத பிரதிபலிச்சிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்களுக்கெல்லாம் என்ன தைரியம் பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பி நன்றி தெரிவிச்சாரா அப்படின்னு பச்சை பொய்ய இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் அடிச்சு விட்டுருக்காங்க. எல்லாம் போய் அந்த வீடியோல எங்கேயா ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் சொல்லியிருக்காங்க, எங்கேயா சொல்லியிருக்காங்க அப்படின்னு தேடி தேடி பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல கூட எஸ் அப்படிங்கிற சென்டென்ஸை கூட அவர் பயன்படுத்தலை. ஆனா இங்க இருக்கிற அந்த ஏதோ மணல் திருடி சேனலை, ஏதோ ஒரு சேனலு, ஏதோ 7 வரும், அந்த சேனல் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு லண்டன்ல வந்து அவருக்கு பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க, இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கதையை அடிச்சு விட, பாரதிய ஜனதா கட்சி புள்ளி விவரத்தோட அதை எடுத்து போட்டு கடுமையான தாக்குதலை தொடுக்க, ஐயோ இனிமே தாக்கு பிடிக்க முடியாதுடா அப்படின்னு அந்த சேனல் அந்த வீடியோவே டெலீட் பண்ணிட்டாங்க.
திமுகவின் ஓலா கதைகள் பார்ட் 1. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் பெரியாருக்கு யுனெஸ்கோ கொடுத்ததுல ஆரம்பிச்ச திமுகவோட இந்த ஓலா ரைடு இன்னைக்கு திராவிட மாடலை பார்த்து தான் கனடா நாட்டுல காலை உணவு திட்டத்தை அறிவிச்சாங்கன்னு உருட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு 200 ரூபாயை வாங்கிட்டு ஒத்து ஊதுற ஊடகங்களுக்கும் ஊப்பிங்களுக்கும் பெரிய பங்கு இருக்கு.
நம்மோட திட்டங்களை அவங்க மாநிலங்களுக்கு கொண்டு போய் செயல்படுத்துறாங்க. இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்ல மட்டும் இல்ல, நம்மோட திட்டம் ஒண்ணு கன்னடா நாடு வரை போயிருக்கு. இப்போ
அது எப்படி மாப்பு வெக்கப்படாம பேசிட்ட அப்படிங்கிற மாதிரி இங்க உள்ள சில முன்னணி ஊடகங்கள், இந்த இடத்துல நான் மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், சில முன்னணி ஊடகங்கள் திமுக எழுதி கொடுக்கறத அப்படியே செய்தியா போடுறாங்க. அதோட விளைவு தான் இந்த மாதிரியான ஓலா கதைகளை நம்ம ஊப்பிங்க கட்டவிழ்த்து விடுறதுக்கான காரணமா அமைஞ்சிடுது. அப்படி ஒரு செய்தியை இன்னைக்கும் பார்க்க முடிஞ்சுது. அது என்னன்னா, யூகே பார்லிமெண்ட்ல தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சதா ஒரு செய்தி.
Today, Pennycook is revered in the Indian state of Tamil Nadu. Children are given his name in his honor.
நாடாளுமன்ற உரை முழுக்க கேட்டு பார்த்தாச்சு. ஆனா ஸ்டாலின்னு ஒரு வார்த்தை கூட அந்த ஸ்பீச்ல இல்ல.
கடல்லே இல்லையா?
இவங்க விடுற ஓலா ரைடெல்லாம் கேட்கும்போது காதுல இருந்து ரத்த வெள்ளம் அப்படியே வலிஞ்சு ஓடுது.
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவமில்லையா?
நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.